எட்டாம் வகுப்பு அறிவியல் புத்தாக்க பயிற்சி கட்டகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. இப்போ புதுசாக அரசாங்கம் நம்மளுக்கு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் நம்ம சேனலில். இதை பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் தரேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மதிப்பீடு மட்டும்தான் பார்க்க போகிறோம். முன்னாடி இருக்கிறத பார்க்கணும் விருப்பப்படுறவங்க இந்த டெஸ்கிரிப்ஷன் லிங்க்கை போய் பார்த்துக்குங்க. வாங்க இப்போ நேராக மதிப்பீடுக்கே போயிடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள், வெப்பநிலையின் அலகு. இங்கே அலகுன்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இங்கே எஸ்ஐ அலகுன்னு கொடுத்துருக்கலாம். வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னா கெல்வின். இன்னொன்று வெப்பத்தோட எஸ்ஐ அலகு யாருக்காவது தெரியுமா? வெப்பத்தோட எஸ்ஐ அலகு ஜூல். ஆனால் இங்கே வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கேட்டிருக்கனால நாம் இங்கே கெல்வின்னு எழுதிக்கலாம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், வெப்பநிலை மானியில் பயன்படுத்தப்படும் திரவம். வெப்பத்தை அளக்கக்கூடிய வெப்பநிலை மானியில் பயன்படக்கூடிய திரவம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த திரவத்திற்கு பேர் வந்து என்னது? பாதரசம். அடுத்து மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்தும் காரணம். ஆய்வக வெப்பநிலை மானியில மட்டும் இல்லை, மருத்துவ வெப்பநிலை மானிலையும் நம்ம பாதரசத்தை தான் பயன்படுத்துவோம். அதற்கான காரணம் கேட்குறாங்க. உங்கள் ஏழாம் வகுப்பு புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பாதரசத்தை பாதரசத்தை பயன்படுத்துறதுக்கான காரணங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. பாதரசம் சீராக விரிவடையும், ஒளி ஊடுருவாது, பளபளப்பானது, கண்ணாடியோட சுவர்களை ஒட்டாது, வெப்பத்தினை நன்கு கடத்தும், அதிக கொதிநிலையையும் குறைந்த உருகுநிலையும் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு அங்கே எத்தனை பாயிண்ட்னு கேட்கல, நம்ம இதுலேருந்து எது வேணாலும் எழுதிக்கலாம். நான் என்ன எழுதலாம் அப்படின்னா, ஆய்வக வெப்பநிலை மானியம் கேட்டிருக்கிறதுனால இது அதிக கொதிநிலையையும் குறைந்த உறைநிலையையும் கொண்டது அப்படின்னு எழுதலாம். இன்னொன்று ஒளி ஊடுருவாது, பாதரசம் சீராக விரிவடைகிறது. இந்த மூணு பாயிண்டில் எது வேணாலும் எழுதலாம். ஸோ சீராக விரிவடையும் அப்படின்னு எழுதியிருக்கேன். இன்னொரு பாயிண்ட், அதிக கொதிநிலை குறைந்த உறைநிலை உடையது. இதில் ஏதாவது ஒன்று எழுதினாலே போதும், உங்களுக்கு தெரியறதுக்காண்டி ரெண்டும் எழுதியிருக்கேன். நான்காவது கேள்வி பாருங்கள், மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை. நம்ம உடம்போட சராசரி உடல் வெப்பநிலை என்னன்னு கேட்குறாங்க. அது செல்சியஸ்லையும் சொல்லலாம், ஃபாரன்ஹீட்லையும் சொல்லலாம். செல்சியஸில் சொல்கிறதா இருந்தால் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லணும். ஃபாரன்ஹீட்டில் சொல்கிறதா இருந்தால் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட்னு சொல்லணும். சில புக்கில் முப்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது டிகிரி செல்சியஸ்னு கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸை நீங்கள் போட்டுக்கோங்க. மாணவர்களே, இந்த மாதிரி தான் எழுதணும். முப்பத்தி ஏழு போட்டு மேலே ஒரு டிகிரி, அது ஒரு சின்ன முட்டை மாதிரி போட்டு முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அல்லது தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு மேலே ஒரு இது டிகிரி, இதுக்கு பேர் தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட். அடுத்து ஐந்து பாருங்கள், மருத்துவர்கள் டேஸ் வெப்பநிலைமானியை பயன்படுத்தி மனித உடல் வெப்பநிலையை அளவிடுகின்றனர். உனக்கு ஏதாவது காய்ச்சல்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனால் அவங்க வந்து நம்ம டாக்டர் வந்து டெம்பரேச்சரை வந்து எதால் அளக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அது மருத்துவ வெப்பநிலைமானின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ எல்லாம் எந்த டாக்டரும் மருத்துவ வெப்பநிலைமானியை வச்சு நம்ம என்ன பண்ணுறதுல அளக்குறது இல்லை. அவங்க எல்லாமே இப்போ எதை வச்சு அளக்குறாங்க? டிஜிட்டல் வெப்பநிலைமானியை வச்சு தான் அளக்குறாங்க. நீங்கள் ஏழாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க. இது வந்து மருத்துவ வெப்பநிலைமானி. நம்ம போன வீடியோவில் இதை பற்றிலாம் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ அதை போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது மருத்துவ வெப்பநிலைமானி, இது பார்த்தீங்கன்னா ஆய்வக வெப்பநிலைமானி. இந்த மருத்துவ வெப்பநிலைமானிக்கும் ஆய்வக வெப்பநிலைமானிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதும் நம்ம போன வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதுதான் டிஜிட்டல் வெப்பநிலைமானி. இதை வச்சு தான் நம்ம ஈஸியாக இப்போ கண்டுபிடிக்கிறாங்க.
அடுத்த ஆறாவது கேள்வி பாருங்க. வெப்ப ஆற்றலானது டேஸ் பொருளிலிருந்து டேஸ் பொருளுக்கு மாறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஒரு ஆறாம் வகுப்பில் படிச்சிருப்பீங்க, எப்படி ஒரு தண்ணி மேட்டிலேருந்து கீழே வருமோ அதே மாதிரி வெப்பநிலையும் உயர்ந்த வெப்பநிலையிலிருந்து குறைந்த வெப்பநிலைக்கு தாவும், அங்கேருந்து பாஸ் ஆகும். இப்போ ஒரு கடப்பாறையை வந்து வெயிலில் போகிறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு கடப்பாறையை வந்து பாதி வெயிலில் இருக்குது, பாதி நிழலில் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு வெயிலில் இருக்க பக்கம் வந்து சூடேறும். அந்த சூடேறினது கொஞ்சம் கொஞ்சமாக எந்த பக்கத்துக்கு வரும், அந்த நிழலில் இருக்க பக்கத்துக்கும் அந்த வெப்பநிலையானது வந்து என்ன பண்ணும், கடத்தப்படும். ஸோ நம்ம அதுக்கு எப்போ எழு எப்படி எழுதணும் அப்படின்னா, வெப்ப ஆற்றலானது உயர்ந்த வெப்பநிலையில் உள்ள பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள பொருளுக்கு மாறுகிறது அப்படின்னு எழுதணும். இந்த மாதிரி எழுதிக்கிங்க. அடுத்து பாருங்கள் ஏழாவது கேள்வி, மைனஸ் பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது ஜீரோ டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை விட, உங்களுக்கே தெரியும் மைனஸ் அப்படின்னா இங்கே எங்கே இன்னும் குறையும், ஜீரோலேருந்து மே கீழே கீழே போக போக கண்டிப்பாக அது குறையத்தான் செய்யும். அறை வெப்பநிலையில் பாதரசம் டேஸ் நிலையில் காணப்படுகிறது. ஏன்னா பாதரசத்தை வந்து ஒரு தனிமம்னு சொல்லுவோம். அறை வெப்பநிலையில் திரவமாக காணப்படக்கூடிய ஒரே தனிமம் பாதரசம். ஸோ இங்கே என்ன எழுதணும் அப்படின்னா அறை வெப்பநிலையில் பாதரசம் திரவ நிலையில் காணப்படுகிறது. அடுத்த மாணவர்களை பாருங்கள், பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நீரின் கொதிநிலை உங்களுக்கு தெரியும். நீரின் கொதிநிலை என்னது? நூறு டிகிரி செல்சியஸ். அடுத்து நீரின் உறைநிலை, நீர் எப்பொழுது உறையும்? Zero degree Celsius. அடுத்து வெப்பம் அப்படிங்கிறது ஒரு வகையான ஆற்றல் அப்படின்னு படிச்சிருக்கோம். ஸோ வெப்பம் வந்து ஒரு வகையான ஆற்றல். மனிதனின் உடல் வெப்பநிலை எவ்வளவு படித்தோம்? முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். ஸோ இது சரியாயிருச்சு. இப்போ அடுத்த மாணவர்களை மேலே பார்த்தீங்கன்னா செயல்பாடு ரெண்டு நம்ம ஏற்கனவே போன வீடியோஸில் பார்த்தோம். அதாவது ஃபாரன்ஹீட் மற்றும் செல்சியஸ் அளவீட்டுக்குள்ள தொடர்பு வந்து F minus thirty two by nine is equal to C by five. அதே மாதிரி செல்சியஸுக்கும் கெல்வின் அளவீட்டுக்குள்ள தொடர்பு வந்து என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா கே is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. ஸோ இந்த ஃபார்முலாஸை வச்சு இந்த ஆறு கணக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆறு கணக்கையும் பார்த்தா இந்த வீடியோ முடிஞ்சிடும். கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கொடுக்கப்பட்டுள்ள வெப்பநிலைகளை மாற்றி அமைக்கவும். அதாவது சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க, செல்சியஸில் கொடுத்துருந்தா அதை ஃபாரன்ஹீட்டுக்கு மாற்றணும், ஃபாரன்ஹீட்டில் கொடுத்துருந்தா அதை செல்சியஸுக்கு மாற்றணும், செல்சியஸில் கொடுத்து ஃபாரன்ஹீட்டுக்கு கொடுத்தாலும் ஃபாரன்ஹீட்டில் கொடுத்து செல்சியஸுக்கு கொடுத்தாலும் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஃபார்முலா தான். என்ன formula? F minus thirty two by nine is equal to C by five. இதான் ஃபார்முலா. அதுக்கப்புறம் கெல்வினில் கொடுத்து செல்சியஸ் கேட்டிருந்தாலோ அல்லது செல்சியஸில் கொடுத்து கெல்வின் கேட்டிருந்தாங்களோ என்ன ஃபார்முலானா கெல்வின் is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. இந்த தான் ஃபார்முலா. இந்த ரெண்டு ஃபார்முலாவை பயன்படுத்தி நாம் எப்படி இந்த ஆறு கணக்குகளை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. மாணவர்களே, இது நான் என் தேவைக்காக அழகாக உங்களுக்கு புரியுறதுக்காக எழுதிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி எழுதி படிச்சுக்கலாம். அதாவது ஃபாரன்ஹீட்டுக்கும் செல்சியஸுக்குள்ள தொடர்பு, செல்சியஸுக்கும் கெல்வின் அளவீட்டுக்குள்ள தொடர்பு, இதை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கணக்குகள் போட போகிறோம். நான் ஒவ்வொரு முறையும் திருப்பி சொல்ல மாட்டேன் நேரம் கருதி. ஸோ இந்த ஃபார்முலாவை நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, நல்லா மனப்பாடம் பண்ணிக்கிங்க.
முதல் கணக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸை ஃபாரன்ஹீட்டுக்கு மாற்ற சொல்லியிருக்காங்க. நான் இப்போ அதை தான் போட்டிருக்கேன். நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸை ஃபாரன்ஹீட்டுக்கு எப்படி மாற்றுறது, அதாவது செல்சியஸ்லேருந்து ஃபாரன்ஹீட்டுக்கு மாற்றுறோம். ஃபஸ்ட்டு என்ன எழுதியிருக்கேன், ஃபார்முலா எழுதிட்டேன். ஃபஸ்ட் ஃபாரன்ஹீட்லேருந்து செல்சியஸ்னாலும் செல்சியஸ்லேருந்து ஃபாரன்ஹீட்னாலும் இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா ஃபஸ்ட்டு எழுதிட்டேன். நம்மளுக்கு இங்கே செல்சியஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ C is equal to forty five இது எழுதிக்கிறேன். இங்கே டிகிரிலாம் போட தேவையில்லை, நம்ம கணக்குக்குள்ளே போகும்போது டிகிரி தேவையில்லை. செல்சியஸ் கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ். இந்த ஃபார்ட்டி ஃபைவ் நம்ம என்னவா மாற்ற போகிறோம், ஃபாரன்ஹீட்டாக மாற்ற போகிறோம். எப்படி மாற்ற போகிறோம் பாருங்கள். மொதல் கணக்கு மட்டும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சி எந்த இடத்துல இருக்கோ, அதாவது செல்சியஸ் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் எதை பிரதியிடணும், நாற்பத்தி அஞ்சை பிரதியிடணும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் சி இருக்க இடத்துல நாற்பத்தஞ்சு பிரதியிட்டா என்னவாகும் பாருங்கள். F minus thirty two by nine அப்படியே எழுதிடுவோம். Is equal to இங்கே சி இருக்குது, சிக்கு பதிலாக ஃபார்ட்டி ஃபைவ் பை அஞ்சு இதை அப்படியே போட்டுறேன். இதுக்கப்புறம் ஈஸியாக அடிச்சிடலாம். நாற்பத்தஞ்சு அஞ்சு அடிக்கலாமா, அஞ்சாவது பல்லு அடிக்கலாம். ஓரஞ்சு அஞ்சு, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு. அப்போ என்ன ஆகுது அடுத்த step, F minus thirty two by nine is equal to nine by one. இப்போ என்ன பண்ணணும், குறுக்கு பெருக்கல் பெருக்கும். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருப்பாங்க, ஏதாவது ஒரு நம்பரை நம்ம கண்டுபிடிக்கணுமா, இயற்கணிதத்தில் படிச்சிருப்போம், எக்ஸின் தீர்வு காணும்போது இந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம அதை மட்டும் the left hand side வச்சுக்கிட்டு மிச்சத்தெல்லாம் ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போவோம்னு இயற்கணிதத்தில் படிச்சிருப்போம். ஸோ இப்போ அதை தான் இங்கே பண்ண போகிறோம். இப்போ குறுக்கு பெருக்கல் பண்ண போகிறோம் பாருங்க. இதை இங்கே ஒன்றை வந்து எஃப் மைனஸ் தேர்ட்டி டூவோட பெருக்குவோம், இந்த ஒம்பது வந்து இங்கே போயிடும், இது இங்கே வரும், இது இங்கே போகும். இதுக்கு பேர் தான் குறுக்கு பெருக்கல். அப்படி ஆச்சுன்னா என்ன ஆயிருது பாருங்க, F minus thirty two into one, இந்த ஒம்பது இன்ட்டு ஒம்பது பெருக்கி போட்டோம். அப்போ ஒன்றை வச்சு இதை பெருக்கினா இது அப்படியே தான் இருக்கும். So F minus thirty two is equal to எண்பத்தி ஒன்று. இப்போ நம்மளுக்கு தேவை என்ன, ஃபாரன்ஹீட். ஸோ ஃபாரன்ஹீட்டை மட்டும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுக்கணும், மற்றதெல்லாம் அங்கே ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு போயிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் தேர்ட்டி டூன்னு இருக்குது. இந்த மைனஸ் தேர்ட்டி டூவை இங்கிட்டு கொண்டு போனால் என்னவாயிரும், ப்ளஸ் தேர்ட்டி டூ ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த அடுத்த ஸ்டெப் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா F is equal to eighty one plus thirty two. So eighty ஒன்னையும் தேர்ட்டி டூவையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது answer, one hundred and thirteen வருது. ஸோ ஃபாரன்ஹீட் வந்து எவ்வளவு, ஒன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன். அதாவது என்னென்னா நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது என்னவா மாறிடுது, நூற்றி பதிமூணு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக மாறிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே செகண்ட் சம் பாருங்கன்னா, செகண்ட் சம் என்ன இருக்குது பாருங்கள், இருபது டிகிரி செல்சியஸை ஃபாரன்ஹீட்டாக மாற்ற சொல்கிறாங்க. அதே சேம் மெத்தடு தான், நான் கணக்கை மட்டும் காட்டுறேன், ரொம்ப டீட்டெயிலாக நான் போகல. ஃபஸ்ட்டு ஃபார்முலா, அதுக்கப்புறம் செல்சியஸ் கொடுத்துருக்காங்க, செல்சியஸ் எழுதுகிறோம், செல்சியஸை பிரதிடுறேன், அதை அடிக்கிறேன். அடித்தோன்னா அதுக்கப்புறம் ஃபோர் பை ஒன்று எழுதுறேன். அதுக்கப்புறம் குறுக்கு பெருக்கல்ல கிறுக்கு பெருக்கல் இந்த மாதிரி ஸ்டெப் வருது. ஒம்பது நாளையும் பெருக்கும்போது என்ன வந்து முப்பத்தி ஆறு வந்துருச்சு. நம்மளுக்கு தேவை எஃப் மட்டும்தான், எஃப் மட்டும் வச்சுக்கிட்டு thirty six plus thirty two, இந்த மைனஸ் அங்கிட்டு போகும்போது தேர்ட்டி டூ ஆயிரும். ஸோ ஆட் பண்ணும்போது என்ன வந்துடுது, சிக்ஸ்டி எயிட் வந்துடுது. ஸோ நம்மளுக்கு ஆன்சர் என்னது, இருபது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது என்னவா மாறுது, சிக்ஸ்டி எயிட் டிகிரி ஃபாரன்ஹீட்டாக மாறுது. அடுத்து மூணாம் கணக்கு பாருங்கள், அறுபத்தெட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டை செல்சியஸாக மாற்ற சொல்கிறாங்க. அதாவது இங்கே ஃபாரன்ஹீட் கொடுத்து செல்சியஸாக மாற்ற சொல்கிறாங்க. நம்மளுக்கு எல்லாமே ஒன்று தான், ஃபார்முலாஸ் ஒன்று தான். Celsius to Fahrenheit, Fahrenheit to Celsius, formula ஒன்று தான். வாங்க எப்படி போட்டிருக்கேன்னு பார்ப்போம்.
அந்த ஃபார்முலாவை எழுதியிருக்கேன். இங்கே வந்து எஃப் வந்து ஃபாரன்ஹீட் வந்து சிக்ஸ்டி எயிட். ஸோ அதை போட்டிருக்கேன். இப்போ எஃப் வர்ற இடத்துல என்ன போடணும்? இங்கே சிக்ஸ்டி எயிட் போடணும். சிக்ஸ்டி எயிட் போட்டால் இந்த மாதிரி வந்துடும். சிக்ஸ்டி எயிட்லேருந்து தேர்ட்டி டூவை கழிச்சா என்ன வருது? Thirty six by nine is equal C by five. இதை அடித்தோம்னா ஒன்பதாயிரம் பால் அடிக்கலாம். இப்போ four by one is equal C by five வரும். இதை குறுக்கு பெருக்கல் பெருக்குன்னா நாலஞ்சு இருபது இன்ட்டு சி. அப்போ இருபது டிகிரி is இருபது is equal to C வருது. ஸோ அறுபத்தெட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டை இருபது டிகிரி செல்சியஸ் நம்ம என்ன பண்ணிட்டோம்? மாற்றிட்டோம். இப்போ மாணவர்களே, அடுத்த மூணு கணக்கு என்ன பண்ணால் செல்சியஸ்லேருந்து கெல்வின் மாற்றுறது. இதுவும் செல்சியஸ்லேருந்து கெல்வின், கெல்வின்லேருந்து செல்சியஸ். ஸோ செல்சியஸுக்கும் கெல்வினுக்கு என்ன தொடர்பு அப்படின்னா இந்த இருக்க formula K is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. இதை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? கணக்குகள் போட போகிறோம். நாலாம் கணக்கு பாருங்கள், ஜீரோ டிகிரி செல்சியஸை கெல்வினுக்கு மாற்றணும். வாங்க பார்ப்போம். இப்போ ஜீரோ டிகிரி செல்சியஸை கெல்வினுக்கு மாற்றுவோம். கெல்வினுக்கு டிகிரி போடக்கூடாதுப்பா, கெல்வின் தான், கே மட்டும்தான் போடணும். இப்போ இதுக்கு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும் already. Kelvin is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. அதாவது இங்கே என்ன போடணும்? சி இருக்க இடத்துல என்ன போடணும்? ஜீரோ போடணும். ஏன்னா இங்கே ஜீரோ டிகிரி செல்சியஸ் தானே கொடுத்துருக்காங்க. So C is equal to zero நம்மளுக்கு தெரியும். இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஜீரோ டிகிரி செல்சியஸ்னா செல்சியஸ் வந்து ஜீரோ. ஸோ சி இருக்க இடத்துல ஜீரோ போட்டால் என்ன ஆகும்? இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் ஜீரோ. அதான் இங்கே போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன்னா இப்போ இரநூ இதோட ஜீரோவை கூட்டினா என்ன வரும்? சேம் வேல்யூ தான் வரும். So K is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு. ஸோ ஜீரோ டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கெல்வின். இது நீங்கள் மனப்பாடமே பண்ணிக்கலாம், கணக்கு போடணும்னு அவசியம் இல்லை. ஜீரோ டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கெல்வின். அடுத்து அஞ்சாவது கணக்கு பாருங்கள், மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸை கெல்வினாக மாற்றணும். இதே தான் சேம் ஃபார்முலா தான். வாங்க எப்படி போட்டிருக்கேன்னு பார்ப்போம். ஸோ கணக்கு எழுதிட்டேன். மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ் இது கெல்வின் என்ன மாற்ற போகிறோம்னு. ஃபார் தொடர்பு செல்சியஸுக்கும் கெல்வினுக்குள்ள தொடர்பு என்ன? K is equal to mean Kelvin is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்? செல்சியஸுக்கு இருபது டிகிரி மைனஸ் இருபது கொடுத்துருக்காங்க. அப்போ சி இருக்க இடத்துல எதை போடணும்? மைனஸ் இருபது போடணும். அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன். C is equal to minus இருபது. So K is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு, இங்கே ப்ளஸ் கொடுத்துறதுனால ப்ளஸ்ஸு, சி வந்து மைனஸ் இருபது. ஸோ இந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் பெருக்கல் ஆகும்போது என்ன ஆகும்? மைனஸாக மாறும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கும் போது மைனஸாக மாறும். இது பெருக்கல் விதி. ஸோ இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு மைனஸ் இருபது கழிச்சு போட்டிருக்கேன் பாருங்கள். இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு இருபது முழு எண்கிறதுனால இருபது இங்கே போட்டு புள்ளி வச்சு இங்கே ஜீரோ ஜீரோ நம்மளாக போட்டுக்கிறோம். அப்போ இதை கழிக்கும்போது என்ன ஆயிடுது? இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு வந்துடுது. ஸோ நான் இதை தான் இங்கே என்ன போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். ஸோ மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது என்னவா மாறிடுது? கெல்வினா மாற்றும் போது இரநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு கெல்வினா மாறிடுது. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கெல்வின்லேருந்து செல்சியஸ் மாற்ற சொல்லியிருக்காங்க. சேம் ஃபார்முலா தான். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு கெல்வின் is equal to எத்தனை செல்சியஸ் மாற்று, எப்படி செல்சியஸ்னு கேட்டிருக்காங்க. வாங்க எப்படி போகிறதுன்னு பார்ப்போம்.
மாணவர்களே, இது கணக்கு. ஸோ இங்கே கெல்வின் எவ்வளவு? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு. ஃபார்முலா நமக்கு தெரியும், கெல்வின் is equal இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. ஸோ இங்கே கெல்வின் இருக்க இடத்துல என்ன போடணும்? இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு போடணும். அதுதான் இங்கே சொல்லியிருப்பேன், கே is equal to இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு. ஸோ இங்கே கே இருக்க இடத்துல இதை போட்டால் என்ன ஆகும் பாருங்கள், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு is equal to இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு ப்ளஸ் சி. இப்போ நம்மளுக்கு தேவை செல்சியஸ். ஸோ செல்சியஸை இந்த பக்கெட் வச்சுக்கிட்டு இந்த இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சை இந்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கொண்டாடணும். இந்த சைடு கொண்டாடும் போது ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸாக மாறும், மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறும். இங்கே ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ இந்த சைடு கொண்டாடும் போது இது மைனஸாக மாறும். இது நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க ஆறு ஏழுலேயே. அப்போ பார்க்கும்போது என்ன ஆயிருது பாருங்கள், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு மைனஸ் இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு is equal to C. So இதுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சுலேருந்து இதை கழிக்க முடியாது. ஸோ இதுலேருந்து தான் இதை கழிக்க முடியும். பார்த்தாலே தெரியுது, இதை கழிச்சா என்ன வரும்? ஒன்று வரும். இரநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று அஞ்சு தான் பெரிய நம்பர். ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள குறி மைனஸ். ஸோ இங்கே அதான் போட்டிருக்கோம், மைனஸ் ஒன்று is equal to C. So இரநூத்தி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு kelvin is equal to minus ஒரு டிகிரி செல்சியஸ். உங்களுக்கு இந்த இடத்துல தான் புரியலாம், சில பேருக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஆறாம் வகுப்பு இயற்கணிதத்தில் இதானே சொல்கிறோம், எந்த நம்பர்லேருந்து கழிக்கிறோமோ அந்த நம்பருக்கு முன்னாடி உள்ள குறியை போடணும். இங்கே கண்டிப்பாக இரநூத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து கழிக்க முடியாது, இரநூத்தி எழுபத்தி மூணுலேருந்து தான் கழிப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள குறி மைனஸ். ஸோ அதனால் இங்கே நான் மைனஸ் குறி போட்டிருக்கேன். ஸோ மாணவர்களே, அவ்வளோதான். நம்ம இந்த புத்தாக்க பயிற்சி கட்டகம் எட்டாம் வகுப்பு அறிவியலில் முதல் பாடத்தில் இருக்கக்கூடிய மதிப்பீடுகள் எல்லாம் உங்களுக்கு பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பாடத்தில் உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். அதில் அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.